அப்பேற்பட்ட அந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம்ங்கிற ஸ்லோகத்தில் தியானம், அவர்களுடைய வர்ணனை எல்லாம் முடிஞ்சு அர்ச்சனைக்குண்டான 1000 நாமாவளி ஆரம்பிக்கிறது விஸ்வம் விஷ்ணுர் வஷட்காரோ பூத பவ்ய பவத் பிரபு அப்படிங்கிற ஸ்லோகத்தில் இருந்துதான். அந்த ஸ்லோகமானது அஸ்வினி ஒன்னாம் பாதத்துக்கு, புரிஞ்சுக்கோங்க, அந்த முதல் ஸ்லோகமானது அஸ்வினி ஒன்னாம் பாதத்திற்கு பரிகாரமாக ரெமெடியாக அமைக்கப்பெற்ற ஸ்லோகம், மந்திரம் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்படி நீங்க பார்த்துட்டே வந்தல்னா கடைசி ஸ்லோகம் 108வதுன்னு முடியும். அந்த 108வது ஸ்லோகம் ரேவதி 4ஆம் பாதத்திற்கு பரிகாரமாக கொடுக்கப்பட்டது அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, விஷ்ணு சஹஸ்ரநாமத்தினுடைய 1வது ஸ்லோகம், அதாவது விஸ்வம் விஷ்ணு வஷட்காரோங்கிற அந்த சஹஸ்ரநாம ஆரம்ப ஸ்லோகம்லேருந்து ஒண்ணு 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 ஒன்னா பிரிச்சு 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 போட்டுண்டே வந்தா 108 ஸ்லோகங்களும் 108 பாதங்களை குறிக்கக்கூடியதாக இருக்கும்.